சமூகத்துக்கு என்ன நடந்தது, முஸ்லிம் சமூகத்துடைய வரலாறுகள் எவ்வாறு அமைந்தது என்ற முழுதுமே எழுதப்பட்டு பதியப்பட்டு புத்தக வடிவில் இருக்கிறது. அதனாலதான் முஸ்லிம் சமூகம் வரலாறுள்ள ஒரு சமூகம் என்பதற்கான மிக முக்கியமான ஆதாரம். எந்த ஆண்டு என்ன நடந்தது, அதற்கான தீர்வு என்ன என்ற முழுதுமே பதியப்பட்டிருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலம் அறுபத்தி மூன்று ஆண்டுகளும் நான்கு நாட்களும். இந்த அறுபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் கடைசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இருபத்தி மூன்று ஆண்டுகள் இன்னும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் கடைசி பத்து ஆண்டு மதீனாவுடைய வாழ்க்கை என்று சொல்கிறோமே, இந்த பத்து ஆண்டும் மிக துல்லியமாக எழுதப்பட்டிருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதிலிருந்து அறுபத்தி மூன்றாவது வயது வரைக்கும் நபி அவர்கள் ஒவ்வொரு மாதமும் என்ன என்ன செய்தார்கள் என்பது பதியப்பட்டிருக்கு. உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வராவுக்கு வந்தார்கள் ரபியுல் அவ்வலில், ஐம்பத்தி மூன்றாவது வயதில். ரபியுல் அவ்வலில் என்ன செய்தார்கள், ரபியுல் ஆஹிரில் என்ன செய்தார்கள், ஜுமாதுல் ஊலாவில் என்ன செய்தார்கள், ஜுமாது சானியில் என்ன செய்தார்கள், ரஜபில் என்ன செய்தார்கள், ஷாபானில் என்ன செய்தார்கள் என்று ஒவ்வொரு மாதமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த டயரி முஸ்லிம்களிடம் இருக்கு.
கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த பத்து ஆண்டுகளுக்குள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள். எத்தனை ஆயிரம் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்திருப்பார்கள். ஒரு பக்கம் காஃபீர்களுடைய பிரச்சினை, அதைவிட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? உள்ளுக்கிருந்து குழிவற்ற முனாஃபிக்கருடைய பிரச்சனை. சமூகத்தில் வெளிரங்கமாக இருக்கும் விரோதியை பயப்பட தேவையில்லை. உள்ளுக்கு மறைஞ்சிருக்கிறானே விரோதி, இவன்தான் விரோதி. ஜன்னா பள்ளி எடுத்தீங்கண்டா, இதுக்கு வெளிரங்கமான விரோதி இருந்தா ஃபேஸ் பண்ணலாம். ஆனா பள்ளி உள்ளுக்கே இருந்தா, போர்டு உள்ளுக்கே விரோதி இருந்தா, மதீனாவுக்குள்ளே முன்சஃப்ல தொழுகிறது, முன்சஃப்ல தொழுகிறது, சதக்கா குடுவேண்டா முதல் எழும்பி சதக்கா கொடுக்கிறது. ஆனா அவன்தான் ஆகப்பெரிய முனாஃபிக். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை படிக்கணும் இதுக்குத்தான். விரோதிகளுக்கு முகம் கொடுத்த முறை வேறு, உள்ளுக்கிருக்கிற விரோதிகளை கண்டும் தலையை தடாவி குட்டினது வேறு. எங்களோட சிரிக்கிறாங்க எல்லாரும், எல்லாருமே சிரிக்கிறாங்க. நாங்க ஒரு நாளும் நினைச்சிடப்படாது இவன் சிரிக்கிறது கல்பாலன். இவன் முகம் சிரிக்கும், கல்பு வாடும். முகத்தால சிரிப்பான் எங்களோட, ஆனா அவன் கல்பு நொந்துட்டு இருக்கும், சிரிக்க மாட்டான். கல்பு சிரிக்காது, இவனுக்கு தான் பேர் முனாஃபிக். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய நபி என்றா, அபூ ஜஹிலுக்கும் முகம் கொடுத்தார்கள், அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுக்கும் முகம் கொடுத்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவன் கழுத்தை வெட்டவா நான்? யார கழுத்தை? அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுடைய கழுத்தை வெட்டவா நான்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அழகான பதில் என்ன தெரியுமா? உமர், மக்கள் பேசிக்கொள்ளுவாங்க, இந்த முஹம்மத் வெளியிருக்கிற காஃபிரோட தான் யுத்தம் செய்றாருன்னு பார்த்தா சேர்ந்துட்டு இருக்கிறவனையும் கொல்றாரே. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, வெளியேறிக்கிறவங்க கூட யுத்தம் பண்றாரு சரி, சேர்ந்துட்டு இருக்கிறவங்க யுத்தம் பண்றதா? இப்படி மக்கள் பேசுவாங்க உமர், விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டுமா, அப்படியே இருக்கட்டும். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஏன் சொல்ல வாரேன்டா இந்த விடயங்களை எல்லாம் வாழ்க்கையில நிர்வாகம் செய்யும் பொழுது, சமூகத்தோட பழகும் பொழுது எல்லாம் தேவைப்படும். மிக முக்கியமாக இது, இவைகளை படிக்கலண்டா சமூகத்துக்கு முகம் கொடுக்கல. நாங்க எல்லாரையும் நினைச்சிருவோம் பச்சை பசுமையானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சாச்சா அப்பாஸ் பத்ர் யுத்தத்தில் கைதியாக பிடிபட்ட நேரம் நபியோங்க சொன்னாங்க, அப்பாஸுக்கு யாராவது உடுப்பு கொடுங்க, நிர்வாணமாக வந்திருந்தார். முதல் முதலாக ஜுப்பாவை கலத்தி கொடுத்தது அப்துல்லா பின் உபை இப்னு சலூல். இவன் தான் முனாஃபிக்களுடைய தலைவன். எங்கட காலத்துல முஸ்லிம் தொலை வரமாட்டார், ஆனா முனாஃபிக் அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் தொழுது முன் சஃப்ல, அபூபக்கர் ரலியல்லாஹு பக்கத்துல தொழுவுறது. அபூபக்கர் ரலியல்லாஹு பக்கத்துல முன் சஃப்ல தொழுதுட்டு இருந்தோம். யார் நினைப்பான் அவன் முனாஃபிக்? எப்ப முனாஃபிக் என்று விளங்குது? ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு இவர் மௌத்தாகிறார். மௌத்தாகும் பொழுது வசிய செஞ்சார், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஜுப்பாவால தான் என்ன கஃன் செய்யும். ஏன்? பத்ர்ல கொடுத்தாரே ஜுப்பா, பத்ர்ல அப்பாஸுக்கு கொடுத்தாரே ஜுப்பா, அதை ஞாபகத்துல வச்சு சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல ரெண்டு ஜுப்பா போட்டிருப்பாங்க. அந்த காலத்துல பெனியன் இல்லையே, உள்ளு குடுப்பு இல்லை. ஒரு ஜுப்பா இருக்கும் ரசூலுல்லாஹ்வோட உடம்போட ஒட்டி, மத்த ஜுப்பா மேலாள். அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் சொன்னார், உடம்போட ஒட்டி இருக்குதே ஜுப்பா, அதாலதான் கஃன் செய்யும், மேல் ஜுப்பாலையும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி என்றார்.
ஜனாசாவை கபருளுக்கு வச்சாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கபரடியை இருந்து இவர ஜனாசாவை வெளியெடுத்து அப்படியே காலில் வச்சாங்க. காலில் வச்சு தன்னை உமிழ் நீர் எடுத்து அப்படியே மேலெல்லாம் தடவிடாங்க. அல்லாஹ் அவனை நரகத்தை விட்டாவது பாதுகாக்கட்டும் அப்படி. ரசூலுல்லாஹ்வோட உமிழ் நீருடைய பெருமதி உங்களுக்கு தெரியும். தடவினாங்க. தன்னை ஜுப்பாவை கலத்தி, உள் ஜுப்பாவை கலத்தி வர கஃன் பண்ணினாங்க. கஃன் பண்ணி கபருளுக்கு வச்சிட்டாங்க. கபருஸ்தான்ல உமர் ரலியல்லாஹு நிற்கிறாங்க. கொல்ல போறேன்னு சொன்னாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்க போக போறாங்க. உமர் ரலியல்லாஹு குடிச்சாங்க, யா ரசூலுல்லாஹ் தொழுவிக்காதீங்க இவனுக்கு. நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு விருப்பம் தந்திருக்கிறான், தொழுவிக்கலாம், தொழுவிக்காம விடலாம். தொழுவிச்சாங்க. தொழுவிச்சு முடி அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான், இதுக்கு பிறகு இப்படிப்பட்ட கபரடியை வரக்கூடாது நீங்க.